அறிவாளி அந்தணர் தாழ் சேர்ந்த கல்லால் பிற அழி நீந்தல் அறிவு. கோரில் புரியல் ஏங்கொடுத்து ஏங்கொடுத்தான் தாழ்வருவார் தலை. பிறவி பிறந்தட நீண்டவார் நீண்டார் இழுவை அடிசராத. ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவு துணிவு. துறந்தார் பெருமை துணி கூறி வையத்து இறந்தாரை எண்ணி கொண்டாட்டம். இருமை வகை தெரிந்து ஈண்டார் பூண்டார் பெருமை பெறும் கட்டுலகு. ஒரியனும் கொட்டியான் உறைந்து காப்பான் வரையினும் வைக்கற் போர் வித்து ஐந்து வித்தால் ஆற்றல் அகல் விசுமால் கோமான் இந்திரனே சாரும் கரி. சேக்கரிய சேவார் பெரிய சிறிய சேக்கரிய சேக்காராத. சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றம் என்றதின் மரளவு கட்டே உலகு. நெடுமுலை மாந்தர் பெருமை விளக்கு மறுமொழி காட்டிவிடும். குடுமையும் குன்றேறி நின்றார் வெகுளி கனமையும் காட்டிவிடும். அன்னமே என்பது அறுவர் மற்றமை சொன்றொழுகு பூண்டொழுகு காலம். சிரிப்பினும் செல்வம் ஏனும் மரத்தின் காக்கும் எவனோ உயிருக்கு அர்த்தினும் காக்கும் இல்லை அதனே மரத்தின உங்களை கேடு. ஒல்லும் அகியன் அறிவினை ஓதை சொல்லும் அயிலம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அரிதுடன் அகல நிற பிற அழுக்காக அகலி என்னை சொல் ஆங்கும் இலக்கா என்று தரும். அன்றறிவாம் என்ன தரம் செய்க மற்றலாம் பொன்னும் கால் பொன்னா துணை. அத்தனை என வேண்டாம் சிவகை பொறுத்தான் ஒரு நாள் இடை வீணால் படாமை ஆற்றி நன்று நதர்வன் வாழால் வரவேற்கும் கல். அறவால் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புகுந்த புகழும் இல்லை. செய்பழுது ஒரு அறமே ஒருவர் தோற்படும் தோறும் பழி. இல்வாழ்க்கை என்பான் என்புடைய மூவர்க்கு நல்லாத்து நின்று துணை. துறந்தார்க்கும் துறந்தார்க்கும் இருந்தார்க்கும் இல்வாழ்வன் என்பான் துணை. தென்புலத்தான் தெய்வம் இருந்தவர்கள் தான் என்ற கைப்புலத்து தேரம்பல் தலை. தலையஞ்சி காப்பு முறுத்தாயின் உருவாகி வலியஞ்சி அஞ்ஞானமும் அன்பும் அன்பும் முறுத்தாயின் உருவாகி பண்பு பயனும் அது. ஆற்றின் அருந்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் பொருந்தாரின் போய பெறுவதவன் எழுதினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் மேல்வாரம் எல்லாம் தல். ஆற்றின் ஒழுக்கி அறம் இருக்கா இல்வாழ்க்கை நோற்பாறை நோர்மை உடைத்து அறவெனப்பட்டதே அத்தும் பிறப்படுத்தில்லாய் நன்று. வையத்துள் வாழ்வாங்க வாழ்வோம் என்றான் தெய்வத்துள் வைக்கப்படும். மனத்துக்கா மாண்புடையான் ஆகிற கொண்டான் வளர்த்துக்கள் வளர்க்க துணை. மனைமாட்சி இல்லாதன் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாய்மனு இல்லாதன் இல்லாவள் மாண்பனால் உள்ளதன் இல்லாவள் மானக்கடை. பெண்ணின் பெருந்தக்க யாவுளால் கற்பென்னும் திண்மை உண்டாக பெறு. தெய்வம் தோழுனால் கொழுந்தார் தொழுதழுவார் பெய்யினும் பெய்யா மழை. தற்காத்து தற்கொண்டான் பெண்ணின் தசை காந்த சொற்காத்து சொல்லார்க்கு சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளின் மிக காக்கும் காப்பே தலை. பெற்றால் பெயின் பெறுவார் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தளித்தோர் வாழும் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லதோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏர் போர் பீடு நடை. மங்களம் என்ற மலைமாட்சி மற்றதன் நன்ம நன்காலம் நன்மக்க பெறின். நன்றி.
எங்களுக்கு மூச்சு வாங்குதுமா. குடியரசு பத்தி ஒன்று சொல்லணுமா?
வரலாற்றில் முதல் முறையாக குடியரசு தினம் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஆண்டு கொண்டாடப்படுகின்றன. நாள் குடி இருபத்தி நாலு தேதி இருபத்தி நாலாம் நாள் இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டாடப்படுகின்றன.
இ- இ- இது இது போல் இந்த நாள் வராது. ம- இந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் புகழ் புகழிற்கு நன்றி. ஜெய் ஹிந்த்.
நீங்களே யோசிச்சு சொன்னதா? சூப்பர். நம்ம எதை வேணா சொல்லலாம்.